வணக்கம். இது காரைக்குடியில் இருக்கும் ஒன்பது கோயில் தரிசனம். இந்த இங்கே வந்து நெல்லிமரத்து பிள்ளையாரை ஒட்டி ஒன்பது கோயில்கள் சிவன் கோயிலை ஒட்டி உள்ளன. எஸ்எம்எஸ் பள்ளியை ஒட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ஆலயம் அமைந்துள்ளது. இதற்கு அடுத்ததாக உள்ளது வந்து பனையடி கருப்பர் ஆலயம். அன்னை சூர்யா தேவியோட கோயில் கொண்டிருக்கிறார் இங்கே. இது பனையடி கருப்பர் ஆலயம். மூன்றாவதாக நெல்லிமரத்து பிள்ளையார் கோயிலுடன் சேர்ந்து அம்மன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் அனைத்தும் அமைந்துள்ளன. இந்த அம்மன் கோயில் சக்தி காளி அம்மன், சக்தி காளி அம்மன் இந்த கோயில். நான்காவதாக அருள்மிகு ஸ்ரீ ஜெய் ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார். இதுதான் நெல்லிமரத்து பிள்ளையார் ஆலயம். எங்கள் ஐயா காலத்திலிருந்து இங்கே நாங்கள் வணங்கி வருகிறோம். நெல்லிமரத்து பிள்ளையார் கோயில். அடுத்து சொல் கேட்ட கல்யாண விநாயகர், திருப்தி விநாயகர் ஆலயம். இந்த கோயில் மிக சிறப்பான கோயில், நெல்லிமரத்து பிள்ளையார் போல. அடுத்து நூற்றி எட்டு விநாயகர் ஆலயங்கள் ஆலயம், நூற்றி எட்டு பிள்ளையார் கொண்ட ஒரு ஆலயம். நூற்றி எட்டு பிள்ளையார்கள் கோயில் கொண்டுள்ளார்கள். இதுவும் என் திருமணத்துக்கு முன்பிருந்தே இந்த கோயிலும் உள்ளது. மிகச் சிறப்பான கோயில். அடுத்து சனீஸ்வரர் ஆலயம் இப்போது புதிதாக நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது. அருள்மிகு யோகா சனீஸ்வரர் ஆலயம், யோகா அனுக்கிரக சனீஸ்வரர் ஆலயம். இதை ஒட்டி சிவன் கோயில், நகரச்சிவன் கோயில். இந்த நகரச்சிவன் கோயிலில்தான் என்னுடைய திருமணத்திற்கு மாப்பிள்ளை அளித்தது. காரைக்குடியின் தொன்மையான கோயில்களில் ஒன்று. இது ஒரு பூர்வீக ஆலயம். இந்த ஆலயத்தில் இருந்து மாப்பிள்ளை அழைப்பு அனைத்தும் செய்வார்கள். இந்த கோவில் மிகச்சிறப்பு வாய்ந்தது. காவடி கட்டுவது, ஷஷ்டி அப்தபூர்த்தி, சதாபிஷேகம் போன்றவை நிகழ்த்தப்படும் ஆலயங்களில் இதுவும் ஒன்று. காரைக்குடியில் மிக தொன்மையான ஒரு ஆலயம் இது.